பாதாள உலக குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவுக்கு சட்டவிரோதமாக கடத்தும் ஒரு வலையமைப்பை கொழும்பு குற்றப்பிரிவு அடையாளம் கண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த வலையமைப்பு இந்தியாவிலிருந்து கடல் வழியாக கேரளா கஞ்சாவை நாட்டுக்கு கொண்டு வரும் குழுவுடன் தொடர்புடையது என்று கூறப்படுகின்றது. இந்த குழுவின் தலையீட்டில் கடந்த சில ஆண்டுகளில் சக்தி வாய்ந்த குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் உட்பட சுமார் நூறு பேர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குழுவைச் சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் கேரளா கஞ்சா கடத்தல் தொடர்பாக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் சகோதரர்களில் மூத்தவரான ஆனந்தன் இந்த குழுவின் மூளையாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்று அல்லது நாளை அவர் கைது செய்யப்படுவார் என்று கொழும்பு குற்றப்பிரிவு நம்புகின்றது. இஷாரா உட்பட மூன்று பேரை ஆனந்தன் தான் படகு மூலமாக இந்தியாவுக்கு கடத்தியதாக தெரிய வந்துள்ளது. இஷாரா யாழ்ப்பாணத்தில் உள்ள அரியாலையில் இருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு அழைத்து செல்லப்பட்டதுடன் அந்த பணத்தை ஜே கே பாய் என்ற நபர் கொடுத்ததும் தெரிய வந்துள்ளது. இஷாரா செவ்வந்தி படகில் இந்தியா செல்வதற்கு முன்பு கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் ஆனந்தன் என்ற கடத்தல்காரருக்கு சொந்தமான இரண்டு வீடுகளில் தங்கியிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இஷாராவுக்கு கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் தங்குமிடம் வழங்கிய நாட்டை விட்டு தப்பி செல்ல உதவிய நான்கு பேர் கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு சென்ற படகு அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் படகு வழக்கு பொருள் என போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்களின் பாதுகாப்புடன் இந்தியாவுக்கு தப்பி செல்லும் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு ஜே கே பாய் மற்றும் சிலோன் பாய் ஆகியோர் இந்தியாவில் தங்குமிடம் மற்றும் வசதிகளை வழங்குகின்றமை தெரிய வந்துள்ளது. நேபாளத்தில் பிடிபட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டவர்களில் ஜே கே பாய் என்பவரும் உள்ளடங்கியுள்ளதுடன் சிலோன் பாய் தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இஷாரா செவ்வந்தி பிடிபட்ட போது சிலோன் பாய் நேபாளத்தில் இருந்ததாக கூறப்படுகின்றது.